அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தை மாத அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாளாகும். தை அமாவாசையில் முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து நாம் அவர்களுக்கு செய்யும் மரியாதையை கண்காணிப்பதாக சொல்லப்படுகிறது. நாம் செய்யும் தர்ப்பணம், தானம் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாக சொல்லப்படுகிறது. அதோடு நம்முடைய ஆன்மீக பலமும் நிச்சயமாக அதிகரிக்கும். தை அமாவாசை அன்று யாருக்கு தானம் செய்ய வேண்டும், என்னென்ன தானம் செய்ய வேண்டும், எந்தெந்த பொருட்களை தானம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி முன்னோர்களின் ஆசியை பரிபூரணமாக பெற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற தை அமாவாசை அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒருவருக்கு மட்டுமாவது உணவளியுங்கள். நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நிச்சயமாக நீங்கும். வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை இது என்பதால் எக்காரணம் கொண்டும் இந்த நாளை தவறவிடாதீர்கள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் வருடம் முழுவதும் முன்னோர்கள் உங்களுடன் இருந்து உங்களை ஆசிர்வாதம் செய்வதாக நமது ஐதீகத்தில் சொல்லப்படுது. அதோடு நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு தொடங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில, அதுவும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோட இணைந்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக கருதப்படுதுங்க. இந்த நாள்ல மூன்று முக்கிய பொருட்களை தானம் அளிப்பது மிக மிக சிறந்தது. அதிலும் குறிப்பாக இந்த மூன்று பொருட்களை நீங்கள் தானம் அளித்தால் நவக்கிரக தோஷங்கள்ல இருந்து கண்டிப்பா விடுபட முடியும். தை மாத அமாவாசையில முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதுடன் தானம் வழங்குவது மிக மிக முக்கியமானதாகும். அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வழங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் கொடுக்கலாமா அப்படின்னா, குறிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கும் அந்தணர்களுக்கு தானம் கொடுத்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் என்பதால் சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் ஆகிய மூன்று பொருட்களை தானமளிப்பது சிறப்பு. அதாவது பச்சரிசி, வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சை காய்கறிகள் இவை மூன்றையும் தர்ப்பணம் செய்யும் அந்தணர்களுக்கு நீங்கள் தானம் அளித்தால் முன்னோர்களின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், கர்ம வினை தீரும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி தை அமாவாசை என்று தவறாம நீங்க தானமா கொடுங்க.
இந்த நாளில் செய்ய வேண்டிய நிறைய சூட்சமங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.